நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பாதி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பாதி மாவட்டங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பெய்யுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 நாளாக வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த 2 நாளையில் நம்ம இந்த மாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது இறை வந்து நம்ம வந்து வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது வந்து ரொம்ப வந்து கஷ்டம். ஏன்னா மழை வந்து விடாமல் வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் விட்டாலும் நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கனாக்கா இறைய வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். 2 நாளாக பார்த்தீங்கன்னாக்கா மழை வந்து தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மணி 10 மணிக்கிட்ட ஆக போகுது. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா மழை வந்து விடலை. எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு போய் கிடக்கு. எந்த மாட்டுக்கு இறை இல்லை. இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பாருங்கள், மழையில் விடிய விடிய நின்றுட்டு இப்போ கால் வலிக்குதுண்டு அதனால் படுக்க கூட முடியலை. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுக்கிட்டே, அதாவது ஒரு அரைவாசி வந்து படுத்த மாதிரி அமைப்பில் இருக்குது பார்த்தீங்களா. எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக கண்டினியூஸாக நடக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டமாக வந்து இருக்குது. ஏன்னா அது படுற கஷ்டத்தில் நமக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளால் அது சோர்ஸ் இருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா இறை வந்து கொடுக்க முடியல. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நனைஞ்சு போய் கிடக்கு. என்னதான் நம்ம கொட்டை வந்து ஒரு கிளியரன்ஸாக போட்டிருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சு அந்த ஈரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சாணிக்குள்ளே தான் வந்து படுத்து கிடக்கு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இருக்குது. அப்படியே இருந்தாலும் மழையை வந்து அதாவது கட்டித்தர வந்து உணர்ந்தாதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளியராக வந்து இருக்கும். மாட்டுக்கு ஒத்த இறை கூட இல்லை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எம்டியாக வந்து இருக்குது. நைட்டு திண்டதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் அசை போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன செய்ய போகிறோம்னு தெரியலை, அந்தளவுக்கு வந்து இருக்குது. மெயினாக வந்து நம்ம பராமரிக்கிறத பொறுத்தளவுக்கு இந்த அடமழை காலங்களில் தான் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து ரொம்ப வந்து சிரமமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இறை மெயினாக, அதாவது நம்ம படப்பு வைக்க போகிற அந்த மாதிரி நியர்பையில் பக்கத்தில் வந்து இருந்துச்சுனாக்கா நம்ம ஈஸியாக வந்து பிடுங்கி போட்டுருவோம். இதே கொஞ்சம் லாங்கில் இருந்துச்சுனாக்கா அது வந்து கொஞ்சம் கஷ்டம். நம்ம அதே மாதிரி மாடு கட்டுற இடம் பார்த்திங்கன்னா ஒரு நீட்டான, அதாவது ஒரு சிமெண்ட் தரையோ இல்லை ஏதோ ஒரு மேட்டோ இந்த மாதிரி ஃபேவர் பிளாக் கல் ஏதோ ஒன்று பதிச்சு வச்சுருந்தோம்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து தங்கிக்கிறேன். மற்றபடி நம்ம மண்ணுலலாம் வந்து இப்போல்லாம் மாடை கட்டினோம்னாக்கா அந்த இடமே பார்த்திங்கனாக்கா எப்படி இருக்குது, வயலில் வந்து சேறு கலக்கின மாதிரி தொளி அடித்த மாதிரி ஆகி போகும். ஏன்னா அது பொழுதன்னைக்கு பார்த்திங்கன்னா ஈ கடியில் நிற்காது, தவிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வந்து டயர்டாகி நிற்கிது 2 நாளாக. ஒன்றுமே நம்மளாலேயும் ஒன்றும் செய்ய முடியல. அந்த மாடுகளுக்கும் ஒன்றும் சரியாக வந்து இறைய வந்து கொடுக்க முடியல. தெரியல இன்றைக்கி மழை நிற்கிதா என்னான்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அப்லோடு பண்ணுறேன் எந்த மாதிரி இருக்குது என்னான்ட்டு. இன்றைக்கி காலையில் நிலமை இப்படித்தான் இருக்குது. ஆடு மாடு இருக்கவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா சங்கடம். பழமொழி வந்து சொல்லுவாங்க, ஆடு மாடு இருக்கவன் அடமழைக்கெல்லாம் வந்து ஆப்பு கலண்டு போய் கிடக்கும்ண்டு. அதே மாதிரி தான் சொல்கிறேன், ஆடு மாடு இருக்க வந்து ரொம்ப வந்து சிரமமாக வந்து இருக்குது. சரி, நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. அடுத்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்றத ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன்.